என் பிள்ளையே, நீ இப்போது வனாந்தரத்தில் இருப்பதைப் போல் இருக்கலாம். உன் வாழ்க்கை வெறிச்சோடி போயிருக்கலாம். எதுவுமே வளரவில்லை என்று சுத்தமான அமைதியோடு, சில நேரங்களில் துக்கத்தோடும் நீ அங்கே நின்றிருப்பதை நான் பார்க்கிறேன். ஆனால் என் வார்த்தையை கேள். ஏசாயா 51ஆம் அதிகாரம் 3வது வசனம். கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். அவர் அதன் பாழான ஸ்தலங்களையெல்லாம் தேறுதலடையச் செய்து அதன் வனாந்தரத்தை ஏதேனைப் போலவும் அதன் அவாந்தர வெளியை கர்த்தரின் தோட்டத்தைப் போலவும் ஆக்குவார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும். நான் வாக்குத்தத்தம் செய்கிறேன், நீ இருந்த வனாந்தரம் இனி விரைவில் ஏதேன் தோட்டமாக மாறும். நீ கண்ட கண்ணீர்கள் இனிமேல் மகிழ்ச்சி பாடல்களாக மாறும். நீ எதிர்நோக்கிய வெறுமை இனிமேல் ஆசீர்வாதம் நிறைந்ததாய் மாறும். என் பிள்ளையே, பயப்படாதே. உனக்காக நான் செயல்படுகிறேன். உன் வனாந்தரத்தில் நான் நடக்கிறேன். உனக்காக ஏற்கனவே நான் வேலை செய்கிறேன். இன்று என் மேல் நம்பிக்கை வை. உன் வாழ்க்கை ஏதேன் தோட்டமாக மாறும் தருணம் வந்துவிட்டது. நான் உன்னுடன் இருக்கிறேன்.